நாங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இழந்துட்டோம், அடி மட்டத்தில் போய் நாங்கள் விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்துட்டு இந்த ஆலயத்திலிருந்து வெளியில் செல்லும் பொழுது 16 படிகள் ஏறி தான் நம்ம வந்து வெளியில் செல்வோம். இந்த 16 படி அப்படிங்கிறது 16 விதமான செல்வத்தை வந்து குறிக்கும். இந்த தலத்துக்கு வந்து எவர் ஒருவர் வந்து வழிபாடு செய்துட்டு இந்த ஆலயத்தை விட்டு வெளியில் போகிறாங்களோ அவங்களோட வாழ்க்கை வந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் வந்து ஏற்றத்தை நோக்கியே வந்து செல்லும். அவங்க வாழ்நாளில் வந்து இனிமேல் வீழ்ச்சி அப்படிங்கிறதே வந்து கிடையாது. இந்த தலத்தை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு வந்து நண்பனாக இருந்து இறைவன் வந்து ஏற்றத்தை வழங்கக்கூடிய அமைப்பில் காணப்படுறது வேறு எந்த ஆலயத்திலும் இல்லாத ஒரு தனி சிறப்பாக இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்துட்டு இந்த ஆலயத்தோட படிக்கட்டியில் ஏறி நம்ம வெளியில் செல்லும் பொழுது 16 விதமான செல்வங்களும் நமக்கு வந்து கிடைக்கும். ஆலயத்தோட ராஜகோபுரத்துக்கு அருகில் பார்த்தோம் அப்படின்னா சந்திர பகவான் வந்து காணப்படுறாரு.
சுந்தர கல்யாண கோலமாக காட்சி கொடுத்துருக்கிறார். அதில் எல்லா பாடலையும் கல்யாண விகிருதா அப்படின்னு பாடியிருக்கிறார். திருமண தடை இருக்கிறவங்க அவங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு உண்டான வழிபாடு செய்து வந்தாங்கன்னா திருமணம் நடக்கிறதாக ஐதீகம்.
இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நல்ல நண்பர்கள் வந்து கிடைப்பாங்க. மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனே நமக்கு நண்பராக இருந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து கரையேற்றுவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது.
கிராம தேவதை இங்கே பக்கத்தில் பொன்பரப்பி அம்மாள் ஒரு அம்பாள் பக்கத்தில் இங்கே ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குது. அந்த அம்பாளுடைய விநாயகர் முருகனை அடகு வைத்து பொன் வாங்கி சுந்தரர் கொடுத்ததாக வரலாறு.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வெஞ்சமாங்கூடலூர் சென்று அங்கே அருள்பாலிக்கக்கூடிய கல்யாண விகிருதீஸ்வரரை தரிசனம் பண்ண தான் போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கரூர்லேருந்து அரவக்குறிச்சி செல்லும் சாலையில் உள்ள 6 ரோடு பிரிவு அப்படிங்கிற இடத்துல இறங்கி அங்கேருந்து 8 கிலோமீட்டர் செல்லும் கிளைப்பாதையில் சென்றோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய வெஞ்சமாங்கூடலூரில் அருள்பாலிக்கக்கூடிய கல்யாண விகிருதீஸ்வரர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். கரூர்லேருந்து குறிப்பிட்ட நேரம் இந்த ஆலயம் வரத்துக்கு நகர பேருந்து வசதி வந்து காணப்படுது. கரூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஆற்றுமேடு செல்லும் நகர பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கல்யாண விகிருதீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். மேலும் வாழ்வில் வந்து சொல்லனா துயரத்துக்கு ஆளாகி ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னா இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்து இந்த ஆலயத்தை விட்டு நம்ம வெளியில் செல்லும் பொழுதே நம்ம வாழ்க்கையை வந்து மேன்மை அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு வந்து ஒரு வரலாறு வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே வந்து ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்திலேருந்து வெளியில் வரும்போது பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம். பொதுவாக கொங்கு நாட்டு தலங்கள் அனைத்துலேயுமே பார்த்தோம் அப்படின்னா ஆலயத்தோட முகப்பில் அந்த மாதிரி வந்து கல் விளக்குத்தூண் வந்து காணப்படும். தேவார பாடல் பெற்ற கொங்கு நாட்டு தலங்களில் 5வது தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 264வது ஆலயமாக வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் வந்து காணப்படுறாரு. விநாயகருக்கு மறுபுறம் நந்தி பகவான் வந்து காணப்படுறாங்க. விநாயகர் மற்றும் நந்தி பகவான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் கல்யாண விகிருதீஸ்வரர் என்றும் கல்யாண விகிரதேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் பன்னேர் மொழியம்மை என்றும் மதுராபாசினி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தலவிருட்சமாக வில்வமரம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக குடகனார் வந்து காணப்படுது.
விகிருதீஸ்வரர் அப்படின்னா நன்மை பயக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து நன்மை பயக்கக்கூடிய அமைப்பிலே இந்த தலத்தில் இறைவன் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஆலயத்தோட முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா அரசமர விநாயகர் வந்து காணப்படுறாரு. அரசமர விநாயகரை வந்து தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கல்யாண விகிருதீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். அரசமர விநாயகர் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமைய வேணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வந்து வழிபாடு பண்ணிக்கிறோம். ஆலயத்தோட முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் மற்றும் முருகபெருமான் வந்து காணப்படுறாங்க. விநாயகரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சுந்தரர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன்ட்ட வந்து பொன் கேட்குறாரு. சிவபெருமான் தன்னோட இரு மைந்தனையும் வந்து பொண்ணுக்காக வந்து அடமானம் வைத்து சுந்தரருக்கு வந்து பொன் வழங்கிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதனை குறிக்கக்கூடிய அமைப்பில் ஆலயத்தோட முகப்பில் விநாயகர் மற்றும் முருகபெருமான் வந்து காணப்படுறாங்க. இது எல்லா வரலாறுமே வந்து ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது பார்க்கலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனல் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஆலயத்தோட முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட கதவு முழுவதும் சிவபுராணத்தை விளக்கக்கூடிய அந்த சிற்பங்கள்லாம் வந்து ரொம்ப அழகான முறையில் வந்து அந்த கதவுல வந்து செதுக்கி காணப்படுது. இது எல்லாத்தையுமே தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கல்யாண விகிருதீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட அனைத்து விதமான பாவங்களும் நீங்கி நமக்கு வந்து நன்மை வந்து சித்திக்கும். இந்த தலம் பார்த்தோம் அப்படின்னா 16 படிகள் வந்து இறங்கி இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து நாம் தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுது. சில பேர் பார்த்தோம் அப்படின்னா நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா அவங்க வாழ்க்கையை வந்து ஒன்றுமே இல்லாமல் வந்து அடிமட்டத்துக்கு போயிருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க 16 படி இறங்கி வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஈசனை வழிபாடு செய்யும் பொழுது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஈசன் வந்து நமக்கு வந்து நண்பராக இருந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து கரையேற்றுவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. இந்த தலம் சுமார் 2000 ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. குடகனாறில் வந்து வெள்ளம் ஏற்பட்ட பொழுது இந்த ஆலயம் முழுவதும் சேதமடையப்பட்டிருக்கு. அதன் பிறகு 1978ஆம் ஆண்டு இந்த ஆலயம் வந்து புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. ஆலயத்தோட முகப்பில் கொடிமர விநாயகர் வந்து காணப்படுறாரு. கொடிமர விநாயகரை தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து பலிபீடம் மற்றும் கொடிமரம் வந்து காணப்படுது. பலிபீடம் மற்றும் கொடிமரத்தை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நந்தி பவன் வந்து காணப்படுறாரு. நந்தி பவனை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பவனை தரிசனம் செய்துட்டு நந்தி பவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கல்யாண விகிருதீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். நந்தி பவன் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நந்தி பவன்ட்ட அனுமதி வாங்கியாச்சு. இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்யலாம். இந்த தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பண தட்டுப்பாடுகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். சுந்தரரால் வந்து தேவார பாடல் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் கல்யாண விகிருதீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம்.
ஆலயத்துக்குள்ளார செல்லும் பொழுது இந்த ஆலயத்தோட கதவுல பார்த்தோம் அப்படின்னா கொங்கு நாட்டில் அருள் பாலிக்கக்கூடிய 7 தேவார தலங்களோட அந்த குறிப்பு வந்து இந்த ஆலயத்தோட கதவுல வந்து இந்த மாதிரி வந்து சிற்பமாக வந்து செதுக்கி வைக்கப்பட்டிருக்கு. இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. ஒவ்வொரு தலத்துலையும் இறைவன் வந்து என்ன காரணத்துக்காக வந்தார் அப்படிங்கிற அந்த வரலாறு வந்து ரொம்ப அழகான முறையில் இந்த கதவுல வந்து செதுக்கி வைக்கப்பட்டிருக்கு. இந்த எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து சகல விதமான பாவங்களும் நம்மை விட்டு நீங்கும். பாவங்கள் நீங்கி நமக்கு வந்து நன்மையை வழங்கக்கூடிய அமைப்பில் இங்கே இறைவன் காணப்படுறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து விகிருதீஸ்வர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்திரன் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை நிவர்த்தி செய்துக்கிட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் பெண் சாபத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த கல்யாண விகிருதீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது பெண் சாபங்கள்லாம் நீங்கும். நீண்ட ஆண்டுகளாக திருமணம் கைகூடாமல் தைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கல்யாண விகிருதீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். இப்போ வந்து கல்யாண விகிருதீஸ்வரர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வரலாம்.
நம பார்வதீபதயே ரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கொங்கு ஏழு சிவஸ்தலங்களில் இரண்டாவது ஸ்தலமாக விளங்கக்கூடியது திருவெஞ்சமாங்கூடல். கரூர், பவானி, கொடுமுடி, அவிநாசி, திருச்செங்கோடு, திருமுருகன்பூண்டி என்று 7 ஸ்தலங்கள் கொங்கு நாட்டு பாடப்பட்ட ஸ்தலங்கள். இரண்டாவது ஸ்தலமாக விளங்கக்கூடியது திருவெஞ்சமாங்கூடலூர். சுந்தரர் இங்கு பதிகம் பாடுறதாக வரலாறு உள்ளது. வெஞ்சமன் அரசர் இங்கு ஆண்டு வந்தது. கோவிலுக்கு பின்னாடி குடகனாறு ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆற்றோடு ஒரு சிற்றாறு வந்து இந்த இடத்துல கூடுது. அதுக்காக திருவெஞ்சமாங்குடல் அப்படின்னு பெயர் வந்தது. சுந்தரருக்கு இந்த கல்வெட்டில் இருக்கிற இந்த பதிகம் சுந்தரர் வந்து பாடுறார். சுந்தரர் பாடி முடித்ததும் சாமியை கேட்குறார், எனக்கு பரிசு கொடுக்கணும்னு சொல்லி சாமியை சுந்தரர் வந்து திட்டுறாரு. சுவாமியை விகதீஸ்வரர் விநாயகரும் முருகனும் சிறு குழந்தையாக்கி கிராம தேவதை இங்கே பக்கத்தில் பொன்பரப்பி அம்மாள் ஒரு அம்பாள் பக்கத்தில் இங்கே ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குது. அந்த அம்பாளுடைய விநாயகர் முருகனை அடகு வைத்து பொன் வாங்கி சுந்தரர் கொடுத்ததாக வரலாறு. சுந்தரர் கல்யாண கோலமாக காட்சி கொடுத்துருக்கிறார். அதில் எல்லா பாடலையும் கல்யாண விகிருதா அப்படின்னு பாடியிருக்கிறார். திருமண தடை இருக்கிறவங்க அவங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு உண்டான வழிபாடு செய்து வந்தாங்கன்னா திருமணம் நடக்கிறதாக ஐதீகம். கீழே 16 படிகள் வச்சுருக்கிறாங்க. நம்ம குறைகளை சொல்லி நாம் கீழே இறங்கி வந்து சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு சுவாமியை விகிருதீஸ்வரரையும் பன்னியாவுடையும் தரிசனம் பண்ணிவிட்டு மேலே போகிறப்ப நம்ம மன நிறைவோடு போகிறோம். நமக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கின்றது. 16 செல்வங்களும் இங்கு கிடைக்கிறதாக அந்த 18 படி வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க. 1977 அழகாபுரி டேம் உடஞ்சி போய் கோவில் கம்ப்ளீட்டாக முழுகிடுச்சு. சாமி மட்டும்தான் இருந்தது, சுயம் அப்படி இருந்தது. ஆவடையால் தண்ணியில் போயிடுது, அம்பாள் தண்ணியில் போயிடுது. அப்புறம் ரெண்டாவது திருப்பணி ஈரோடு 61 விழாக்குழு திருக்கூட்டம் அவங்க மூலியமாக வெஞ்சமாங்குளம் மேல்பாகம் கீழ்பாகம் கிராமத்தினுடைய ஒத்துழைப்போடு திருப்பணி செய்து 86 முதல் கும்பாபிஷேகம், 2003 ரெண்டாவது கும்பாபிஷேகம், மூணாவது கும்பாபிஷேகம் முடிந்து இப்போ ஒரு 6 வருஷம் ஆயின்றது. இது அன்னாபிஷேகம், 60 அந்த திருமணத்தன்னைக்கு அந்த குரு பூஜைகள், நடராஜர் அபிஷேகம், நவராத்திரி பூஜை, எல்லா மாதம் உண்டான சிறப்பு பூஜைகள் இங்கே நடைபெறும். சுந்தரர் பாடல்கள் பார்த்ததுங்க கல்யாண விகிருதா அப்படின்னு பாடியிருக்கிறார். திருமணத்தை இருக்கிறவங்க இங்கே வந்து வழிபாடு பண்ணுவாங்கன்னா திருமணம் நடக்கிறதாக ஐதீகம். அந்த கிராம ரேவதிகிட்ட அழகு வச்சு பொண்ணு வாங்கி கொடுத்ததுனால ராஜகோபுரத்துக்கு வெளியில் விநாயகர் முருகனும் இருக்கிறதாக ஐதீகம். நவராத்திரி பூஜை நடக்கும். 61லேருந்து அந்த ஜென்மத்தன்னைக்கு அந்த சுவாமிகளுக்கு நித்தியப்படி அந்த குரு பூஜைங்கிறது செய்துட்டு வர்றாங்க. எல்லா பூஜையும் பிரதோஷ பூஜை நடத்தி வர்றாங்க. பிரதோஷ வழிபாடு கொடுக்குறாங்க. அவங்க மூலியமாக சிவன்ராத்திரி பூஜைங்க, சனி பயிற்சி, குரு பயிற்சி எல்லா விஷயமும் நடந்துட்டு வர்றாங்க. இந்த சாமி விகிர்தா அடியனை வேண்டதையே அப்படிங்கிற எல்லா பாடியும் பாடுகிறார். விகிர்தா தடை நீக்குதல், திருமண தடை நீக்கிறதா அவருக்கு இருக்கிறதாக ஐதீகமாக இங்கே செய்துவிட்டு வருகிறோம்.
இந்த கோயிலுக்கு எப்படி வரணும் சாமி?
கோயில் கரூர்லேருந்து 24 கிலோமீட்டர், கரூர்லேருந்து மதுரை பைபாஸில் 16 கிலோமீட்டர் வரணும். அங்கேருந்து 6 ரோடுங்கிற இடம், அந்த இடத்துலேருந்து லெஃப்டில் 8 கிலோமீட்டர் இருந்தால் கோயில்கிட்டே வந்து சேரும். கரூர்லேருந்து 24 கிலோமீட்டர் இங்கே கோயிலுக்கு வர வேண்டும்.
கரூர்லேருந்து பஸ் வசதி இருக்கா?
பஸ்ஸு இருக்குது. பஸ்ஸு குறிப்பிட்ட நேரம் இருக்குது. காத்தால 6 மணி, 8 மணி, 10 மணி, இது மாதிரி 2 மணி நேரம் ஒரு தடவை பஸ் இருக்குது.
பஸ் இருக்குது.
பஸ் இருக்குது.
இந்த கோயில் நடை திறந்துருக்க நேரம் சொல்லுங்கள்.
காலை 6 to 12:30, மாலை 4 to 7:30.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பட்ட தலமாகவும் சுந்தரரால் தேவாரத்தில் பாடப்பட்ட தலமாகவும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இப்போ நம்ம வந்து இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களாக வலம் வரோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சுந்தரர் வந்து காணப்படுறாரு. இந்த ஆலயத்தோட தல வரலாறுலாம் வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். ஆலயத்தோட உள்பிரகாரங்களை வலம் வரும்போது இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா நால்வரோட சன்னதி வந்து காணப்படுது. நால்வரை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் வந்து காணப்படுறாங்க. அவங்கள தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா விநாயகர் மற்றும் 63 நாயன்மார்கள் வந்து காணப்படுறாங்க. 63 நாயன்மார்களையும் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களாக வலம் வந்துட்டுருக்கோம். நாயன்மார்களுக்கு நேர் எதிரிலே பார்த்தோம் அப்படின்னா விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா அந்த நாயன்மார்களோட நட்சத்திரம், அந்த மாதம் அனைத்தும் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. விநாயகரை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. விநாயகரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து காணப்படுது. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வியாழக்கிழமை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கும். மூலவரோட விமானத்தை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க.
ஆலயத்தோட மதில் சோர் முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட கல்வெட்டுகள் வந்து நிறைந்து காணப்படுது. தட்சிணாமூர்த்தி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் வியாழக்கிழமை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்விகள் வந்து சிறந்து விளங்கலாம். தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா கன்னிமூல கணபதி வந்து காணப்படுறாரு. வாங்க கன்னிமூல கணபதி வந்து தரிசனம் பண்ணிடலாம். கேது திசையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கன்னிமூல கணபதியை சதுர்த்தி மற்றும் திங்கட்கிழமையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது திசை மற்றும் கேது பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். கன்னிமூல விநாயகரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அப்பர் வந்து காணப்படுறாரு. அப்பரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அப்பரை தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா பஞ்சபூத தலங்களில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் வந்து காணப்படுறாரு. அந்த சிவபெருமானுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய செவுரில் பார்த்தோம் அப்படின்னா அந்த தலத்தோட வரலாறு வந்து ஓவியமாக வந்து தீட்டி வைக்கப்பட்டிருக்கு. வாங்க ஐந்து சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணிடலாம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா காஞ்சிபுரத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் வந்து காணப்படுறாரு. அதன் பின்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்தோட தல வரலாறு வந்து ஓவியமாக வந்து வரைந்து வைக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு நீரை குறிக்கக்கூடிய திருவானைக்காவல் தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர் வந்து காணப்படுறாரு. ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தோட வரலாறு வந்து பின்புறம் ஓவியமாக வந்து தீட்டி வைக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலையில் அருள் பாலிக்கக்கூடிய அண்ணாமலையார் வந்து காணப்படுறாரு. அண்ணாமலையார் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. காளகஸ்தியில் அருள் பாலிக்கக்கூடிய காளகஸ்தீஸ்வரர் வந்து காணப்படுறாரு. 16 பட்டை சிவலிங்கமாக வந்து இவர் வந்து காணப்படுறாரு. இவரை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது 16 விதமான செல்வங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். அடுத்தது வந்து ஆகாயத்தை குறிக்கக்கூடிய சிதம்பரம் நடராஜர் சன்னதியில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவன் வந்து காணப்படுறாரு. இந்த ஐந்து சிவலிங்கங்களையும் நான் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பஞ்சபூத தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை அருணகிரிநாதர் தன்னோட திருப்புகழில் வந்து பாடியிருக்காரு. அதனால் ஆலயத்தோட முகப்பில் அருணகிரிநாதர் வந்து காணப்படுறாரு. முருகபெருமானோட வாகனமான மயில் வாகனம் வந்து காணப்படுது. பிரிந்த தம்பதிகள் இந்த தலத்துக்கு வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை வழிபாடு செய்து முருகபெருமானுக்கு திருக்கல்யாணம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானுக்கு மயில் வாகனம் இடதுபுறம் கொண்டு காணப்படுறதுனால செய்யும் தொழில் அல்லது உத்தியோகத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் இங்கே இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை சஷ்டியில் வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். இப்போ வந்து முருகபெருமானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்கள்லாம் வளம் வந்துட்டுருக்கோம். மாசி மாதத்தில் 10 நாள் பிரம்மோற்சவம் இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பான முறையில் வந்து கொண்டாடப்படுது. மார்கழியில் வந்து திருவாதிரை, ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, மகா சிவராத்திரி போன்ற வைபவங்கள் இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பிரம்மதேவர் வந்து காணப்படுறாரு. பிரம்மதேவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வியாழக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட தலையெழுத்தே வந்து திருத்தி அமைக்கப்படும். இந்த தலத்துக்கு வந்து நம்ம ஒரு முறை வழிபாடு செய்தாலும் நமக்கு வந்து செல்வ நிலை வந்து பெருகும். நம் படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும்.
இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா துர்க்கையனையோட சன்னதி வந்து காணப்படுது. துர்க்கையனை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த துர்க்கையனை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். துர்க்கையனை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரர் வந்து காணப்படுறாரு. சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் பன்னேர் மொழியம்மை என்றும் மதுரபாசினி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தில் சிவபெருமானுக்கு இடதுபுறம் அம்பாள் வந்து காணப்படுறாங்க. இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை இந்த அம்பாளையும் வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் அந்த திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பன்னேர் மொழியம்மையை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்திபவன் வந்து காணப்படுறாங்க. நந்திபவன் மற்றும் பலிபீடத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம். துவாரபாலையிட்ட அனுமதி வாங்கிக்கிறோம். துவாரபாலையிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மதுராபாசினி. நம்ம சேனலில் ஏற்கனவே தரிசனம் பண்ணால் விளமல்ல அருள் பாலிக்கக்கூடிய பதஞ்சலி மனோகர் ஆலயத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் வந்து மதுராபாசினி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த வீடியோ தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே கார்டில் தரேன். அதை பயன்படுத்தியும் பதஞ்சலி மனோகர் ஆலயத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மதுரபாசினி அணியை வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம். அம்பாளை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் தங்களோட ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவருக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் அந்த திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். அம்பாள் சன்னதியோட கதவுல பார்த்தோம் அப்படின்னா அம்பாளோட அம்சங்கள் வந்து ரொம்ப அழகான முறையில் வந்து சிற்பமாக வந்து செதுக்கி வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வரலாம். அப்படியே இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட தல வரலாறுலாம் நம்ம வந்து பார்த்துடலாம். சிவபெருமானோட நண்பரான சுந்தரர் இந்த ஆலயத்துக்கு வந்து தல யாத்திரை செல்லும் பொழுது வராரு. அப்போ வந்து சுந்தரர்கிட்ட இருந்த பொண்ணு வந்து தீந்து போயிருது. உடனே இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான்கிட்ட தனக்கு பொன் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சிவபெருமானும் தன்னிடம் கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு பொன் நீங்கள் தந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது, உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி சுந்தரர் கூறுறாரு. உடனே வந்து சிவபெருமான் தன்னோட இரு குழந்தைகளான விநாயகர் மற்றும் முருகபெருமானை பார்வதியை வந்து ஒரு மூதாட்டி ரூபத்தில் வந்து வர செய்து அவங்கக்கிட்ட அடமானம் வைத்து அதில் கிடைக்கக்கூடிய பொருளை கொண்டு சுந்தரருக்கு வந்து பொன் வழங்கிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து செல்வ வளம் வந்து பெருகும். பண கஷ்டத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது பண கஷ்டங்கள்லாம் நீங்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சந்திர பகவானோட சன்னதி வந்து காணப்படுது. சந்திர பகவான் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மேலும் பெண்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட கணவனுக்கு வந்து நிலையான செல்வம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் அம்பாளுக்கு வந்து செல்வத்தை வழங்கிய தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்துக்கு வந்து பெண்கள் வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட கணவனுக்கு வந்து செல்வ வளம் வந்து பெருகும். இந்த இடத்துல சூரிய பகவானோட சன்னதி வந்து காணப்படுது. சூரிய பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சூரிய பகவானை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட தல வரலாறுலாம் பார்க்கலாம்.
சுந்தரருக்கு இறைவன் வந்து பொன்னை வழங்கிய தலமாக வந்து இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நல்ல நண்பர்கள் வந்து கிடைப்பாங்க. மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனே நமக்கு நண்பராக இருந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து கரையேற்றுவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. பெண் சாபத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது பெண் சாபங்கள் அனைத்து நீங்கும். தேவேந்திரன் இந்திரன் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை நிவர்த்தி செய்துக்கிட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமானை அருணகிரிநாதர் தன்னோட திருப்புகழில் வந்து பாடியிருக்காரு. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமானுக்கு திருக்கல்யாணம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். மேலும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் அந்த திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பக்தர்களான நமக்கு வந்து நண்பனாக இருந்து அனைத்து விதமான நன்மைகளையும் வந்து செய்யக்கூடிய அமைப்பில் இங்கே இருந்து இறைவன் வந்து காணப்படுறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவனோட திருநாமம் விகிருதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. விகிருதீஸ்வரர் அப்படின்னா நன்மையை வந்து வழங்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சுந்தரர் இந்த தலத்துக்கு வந்து பொன் கேட்கும் பொழுது தன்னிடம் வந்து பொன் இல்லை அப்படின்னு சொல்லி முதல்ல வந்து சிவபெருமான் சொல்லிடுறாரு. அதன் பிறகு சுந்தரர் வந்து அடம் பிடிக்கவே தன்னோட குழந்தைகளை வந்து அடமானம் வைத்து தன்னோட நண்பருக்கு வந்து பொன்னை வழங்கிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நண்பர்களுக்குள்ளார வந்து ஒற்றுமை வந்து மேலோங்கும். அதே மாதிரி வந்து நல்ல நண்பர்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்க பெறுவார்கள். நட்புக்கு வந்து இலக்கணம் வகுத்த இறைவனா இந்த தலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமான் வந்து காணப்படுறாரு. தேவர்களின் தலைவனான இந்திரன் கௌதம மகரிஷியோட மனைவியான அகலிகை மீது ஆசை கொள்றாரு. அவளை அடைவதற்காக சமயம் பார்த்து காத்துட்டு இருக்காரு. ஒரு நாள் விடியும் முன்பே கௌதம மகரிஷியோட ஆசிரமத்திற்கு சென்ற இந்திரன் சேவல் வடிவம் கொண்டு விடியறதுக்கு முன்னாடியே கூவுறாரு. சேவல் கூவியதும் விடிந்து விட்டது அப்படின்னு சொல்லி நினைத்த கௌதம மகரிஷி ஆற்றுக்கு சென்று நீராட செல்றாரு. இதுதான் சமயம் என்று காத்திருந்த இந்திரன் கௌதம மகரிஷியோட ரூபம் கொண்டு அவரோட ஆசிரமத்துக்குள்ளார சென்று அகலியோட வந்து கூடிடுறாரு. வந்திருக்கிறது தன்னோட கணவன் இல்லை அப்படின்னு தெரிந்தும் இந்திரன் மீது கொன்ற பற்றியின் காரணமாக அகலியை வந்து சும்மா இருந்துடுறாங்க. தன்னோட ஞான திருஷ்டியால் வந்து ஆத்தங்கரையிலிருந்து உணர்ந்த கௌதம மகரிஷி தன்னோட ஆசிரமத்துக்கு வராரு. நடந்ததை வந்து பார்க்கும் பொழுது இந்திரனுக்கு வந்து சாபம் வழங்கிடுறாரு. உனது உடல் முழுவதும் குறியாக போக அப்படின்னு சொல்லி இந்திரனுக்கு வந்து சாபம் வழங்கிடுறாரு. அகலியை பார்த்து நீ கல்லாய் போவாய் அப்படின்னு சொல்லி சாபம் வழங்கிடுறாரு. சாபம் பெற்ற இந்திரன் இந்த தலத்துக்கு வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய கல்யாண விகிருதீஸ்வரரை வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை நிவர்த்தி செய்துக்கிட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த ஆலயம் சுமார் 2000 ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயமாக காணப்படுது. 1978ஆம் ஆண்டு இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இந்த ஆலயம் முழுவதும் வந்து சேதமடைந்திருக்கு. அதன் பிறகு இந்த ஆலயம் வந்து புதுப்பிக்கப்பட்டு 1982ஆம் ஆண்டு கும்பாபிஷேக பணிகளானது நடைபெற்றிருக்கு. மிகவும் சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு இந்திரன் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்கிறாரு. இந்திரனோட தவத்திற்கு மெச்சிய சிவபெருமான் அவருக்கு வந்து காட்சியளிக்கிறாரு. அதன் பிறகு இந்திரன் தனக்கு காட்சியளித்த மாதிரி இந்த ஆலயம் வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் காட்சியளிக்கணும்னு இந்திரன் வந்து வரம் பெறுறாரு. இந்திரனோட வரத்திற்கிணங்க இங்கே வந்து சிவபெருமான் வந்து காணப்படுறாரு. நவகிரக சன்னதி இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம். நவகிரகங்களை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த நவகிரகங்களை நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும்.
நவகிரகங்களை வந்து நம்ம வந்து தரிசனம் செய்துக்கிறோம். மேலும் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சனீஸ்வர பகவான் வந்து அம்பாலை வந்து பார்த்த கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து இந்த ஆலயத்தில் வந்து சற்று வித்தியாசமான அமைப்பில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பைரவரோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த பைரவரை நாம் தேய்பிறை அஷ்டமியில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். வில்லி, சூனியம் மற்றும் சத்ருக்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கிறதுக்காக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவர் வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவர் தன்னோட தலையில் வந்து ஜுவாலையோடு காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அடுத்தது சனீஸ்வர பகவான் வந்து காணப்படுறாரு. இந்த தலத்தில் சனீஸ்வர பகவான் அம்பாளை வந்து நேருக்கு நேர் பார்த்த கோலத்தில் காணப்படுறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, மரண சனி, கந்தக சனி போன்ற சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய உபாதைகள் நீங்கும். சனி திசை, சனி புத்தியால் ஏற்படக்கூடிய உபாதைகள் நீங்கும். வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா 12 ஜோதிடலிங்கங்களும் வந்து அழகான முறையில் வந்து ஓவியமாக வந்து வரைந்து காணப்படுது. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ஒவ்வொரு ஜோதிர்லிங்கத்திலையும் வந்து இறைவன் வந்து எப்படி காணப்படுவார், அந்த தலத்தோட பெயர், அந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவனோட பெயர் அனைத்தும் வந்து இந்த ஆலயத்தோட முகப்பில் வந்து ஓவியமாக வந்து வரைந்து வைக்கப்பட்டிருக்குது. இந்த ஓவியத்தை வந்து பார்த்துட்டு இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். இந்த அனைத்து ஜோதிர்லிங்கங்களையும் தரிசனம் செய்யும் பொழுது நம் ஜோதிர்லிங்க தலத்துக்கே சென்று வழிபாடு செய்தாலும் என்ன பலனோ அந்த பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் நல்லா வாழ்ந்துட்டு இருந்தோம், நாங்கள் வந்து கோடீஸ்வரனாக இருந்தோம், ஆனால் வந்து ஏதோ ஒரு போதாத காலம் நாங்கள் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு அடி மட்டத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கல்யாண விகிருதீஸ்வரரை வந்து வழிபாடு செய்யணும். வேறு எந்த தலத்துலையும் இல்லாத ஒரு சிறப்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயம் வந்து 16 படிகள் வந்து இறங்கி கீழே வந்து இறைவனை வந்து தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படும். அதாவது வந்து வாழ்வில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அடி மட்டத்துக்கு போனவங்க இந்த தலத்துக்கு இறங்கி வந்து இங்கே இருக்கக்கூடிய கல்யாண விகிருதீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது அவங்க படக்கூடிய கஷ்டங்கள்லாம் நீங்கி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து சித்திக்கும். நாங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இழந்துட்டோம், அடி மட்டத்தில் போய் நாங்கள் விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்துட்டு இந்த ஆலயத்திலிருந்து வெளியில் செல்லும் பொழுது 16 படிகள் ஏறி தான் நம்ம வந்து வெளியில் செல்வோம். இந்த 16 படி அப்படிங்கிறது 16 விதமான செல்வத்தை வந்து குறிக்கும். இந்த தலத்துக்கு வந்து எவர் ஒருவர் வந்து வழிபாடு செய்துட்டு இந்த ஆலயத்தை விட்டு வெளியில் போகிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையை வந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் வந்து ஏற்றத்தை நோக்கியே வந்து செல்லும். அவங்க வாழ்நாளில் வந்து இனிமேல் வீழ்ச்சி அப்படிங்கிறதே வந்து கிடையாது. இந்த தலத்தை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு வந்து நண்பனாக இருந்து இறைவன் வந்து ஏற்றத்தை வழங்கக்கூடிய அமைப்பில் காணப்படுறது வேறு எந்த ஆலயத்திலும் இல்லாத ஒரு தனி சிறப்பாக இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்துட்டு இந்த ஆலயத்தோட படிக்கட்டியில் ஏறி நம்ம வெளியில் செல்லும் பொழுது 16 விதமான செல்வங்களும் நமக்கு வந்து கிடைக்கும். ஆலயத்தோட ராஜகோபுரத்துக்கு அருகில் பார்த்தோம் அப்படின்னா சந்திர பகவான் வந்து காணப்படுறாரு. சந்திர பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.